ஹலோ வியூயர்ஸ், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது முடக்கத்தான் கீரையின் கொடிகள். இதை நான் செடியிலேருந்து பறிச்சிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை இன்னும் நான் சின்ன சின்ன தண்டாக வெட்டி இந்த மாதிரி வெட்டி நான் தண்ணியில் அலசிட்டு அதுக்கப்புறமா நான் அந்த தண்ணியிலேருந்து எடுத்த பிறகு இதை மாதிரி கீரையை மட்டும் நான் பிடுங்கிட்டு அதை இதில் நான் ட்ரை பண்ண மாட்டேன். அடுத்து மூங்கில் பேஸ்கெட் இருக்கு இல்லையா, அதில் நான் போட்டுட்டு இதை நல்லா நிழல்லே நான் காய வைக்க போகிறேன். இதை காய வைத்ததுக்கப்புறமா என்ன செய்ய போகிறேன்னா, மிக்சி ஜாரில் போட்டு இதை அரைச்சி அதுக்கப்புறமா இதை ஒரு ஸ்டோர் கண்டெய்னரில் நான் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். அதுக்கப்புறமா இது நான் எப்பெல்லாம் எனக்கு தோசை மாவு, இட்லி மாவு, இல்லை கேப்பை ரொட்டி இந்த மாதிரி ஏதாவது செய்கிறேன்னா அதில் நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நான் சமைத்து சாப்பிட போகிறேன். நீங்களும் அதே மாதிரி செய்யுங்க. இதனுடைய பயன்களை நீங்கள் முழுமையாக பெறணுன்னு தான் இந்த வீடியோ நான் எடுத்திருக்கேன். இது மூட்டு வலிகளுக்கும் மலச்சிக்கல் உள்ளவங்களுக்கும் ரொம்ப நல்லது. ஸோ உங்கள் உணவில் அதிகமாக இதை எடுத்துக்க பாருங்கள். நன்றி, வணக்கம்.